ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று தொன்னூற்று ஐந்து. ஓம் தேக மோக பிரபஞ்சனாய நமக. உடலை சார்ந்த மோகங்களை போக்கி விடுபவருக்கு நமஸ்காரம். உடலை சார்ந்த மோகங்கள், மதிமயக்கங்கள் என்பது என் குடும்பம், என் மனைவி, கணவன், மக்கள் மற்றும் உற்றார் உறவினர், என் வீடு என் சொத்து என்பதும், என் சாதி வேறு சாதியினர், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதும் போன்ற அபிமானங்கள். எப்படி இந்த உடல் சாச்சுவதம் இல்லையோ, அழியக்கூடியதோ, அதே போல்தான் இந்த உடலை சார்ந்த மோகங்களும். இந்த மோகங்களினாலே மனிதர்கள் இன்ப துன்பங்கள், சுகதுக்கங்கள் போன்ற இரட்டைகளில் சிக்கி மனசோர்வு அடைகிறார்கள். பாபா அவ்வப்போது தம் பக்தர்களுக்கு, உதாரணமாக நானோ சந்தோர்கர், ஹரிசித்தாராம் தீட்சித், ரேகே போன்றோருக்கு தக்க போதனை அளித்து இத்தகைய மோகங்களிலிருந்து விடுபடச் செய்தார். பாபா ஒரு சமயம் கூறினார், தனக்கு ஒரு மகன் பிறந்து விட்டதாக என் தாய் மிகவும் குதூகலமடைந்தாள். என்னை பொறுத்தவரை அவளுடைய செயலைக் கண்டு நான் வியந்தேன். அவள் எப்போது என்னை பெற்றாள்? நான் பெற்றெடுக்கப்பட்டேனா? நான் ஏற்கனவே இருந்து வருபவன் அல்லவா? ஏன் இதற்காக அவள் இவ்வளவு குதூகலிக்க வேண்டும்? பாபா இவ்வாறு கூறியது அவருடைய முற்பிறவி என்று பற்றியதாக இருக்கலாம். ஆனால் அவர் பேசியது நான் என்னுடையது என்றெல்லாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் நிலையற்றது. அத்தகைய அபிமானத்தை விட்டுவிட வேண்டும் என்பதையே சூசகமாக குறிக்கிறது. ஸ்லோகம் நானூற்று தொன்னூற்று ஆறு. ஓம் தேகோ தேவாலயஸ்தஸ்மின் தேவம் பஷ்யேத் யோதீரயதே நமகே. உடல் தெய்வம் குடிகொண்டிருக்கும் ஆலயம், அதனுள் உறையும் தெய்வத்தை காண் என கூறியவருக்கு நமஸ்காரம். ஒரு சமயம் நானோ சந்தோர்கர் துவாரகாமாயில் பாபாவுடன் அருகில் அமர்ந்திருந்த போது இரு முஸ்லிம் பெண்கள் பாபாவை தரிசிக்க வந்தனர். அவர்களில் யுவதியானவள் பாபாவை வணங்கும் போது தனது முகத்தில் இருந்த முக்காடை சற்றே அகற்றினாள். எத்தனை அழகு, எத்தனை அழகு! அந்த அழகிய முகத்தை இன்னொரு முறை காண மாட்டோமா என்ற சபலம் நானாவின் மனதில் எழுந்தது. எல்லாம் அறியும் பாபா அவருடைய தொடையில் சுரீர் என அடித்தார். நானா பாபாவிடம், தங்கள் முன்னிலையில் இருக்கும் போது கூடவா என் மனம் பேதலிக்க கூடும் என்று கேட்டார். அப்போது பாபா கூறுகிறார், நானா, நீயும் ஒரு மனிதன்தான். இவ்வுடல் சம்பந்தப்பட்ட எண்ணங்களும் வாசனைகளும் அவ்வளவு எளிதாக உன்னை விட்டு அகலுமா?
உலகிலே அழகான ஆலயங்கள் இல்லையா? அங்கே சென்றால் ஆலயங்களின் வெளியே தோன்றும் சிற்பங்கள், சித்திரங்கள் போன்றவற்றின் அழகை கண்டு பிரமித்து நின்று விடுகிறோமா? உலகிலுள்ள ஒவ்வொரு ஜீவராசியின் உள்ளுமே இறைவன் உரைகிறார். அழகான வடிவத்தை காணும் போது அவ்வடிவத்தினுள் ஜீவனாக திகழும் ஈசனின் மகிமையை நினைக்க வேண்டும். அகத்தினுள் உறையும் பரமனின் ஒப்பில்லா அழகே புறத்திலுள்ள உடல் எனும் கூட்டின் வழியாக வெளிப்படுவதால் அந்த இறைவனையே நாம் காண வேண்டும் என்பது பாபாவின் அறிவுரை. ஸ்லோகம் நானூற்று தொன்னூற்றி ஏழு. ஓம் தெய்வி சம்பத் பிரபூர்ணயாய நமக. தெய்வீக சம்பத்துகள் எனப்படும் உயரிய பண்புகள் நிறைந்திருந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் எவையெல்லாம் தெய்வீ சம்பத் அல்லது தெய்வீக இயல்புகள் என குறிப்பிட்டுள்ளார். அவையாவன: அபயம் அல்லது பயமின்மை, சத் வசம் சுத்தி அல்லது தூய்மையாக இருத்தல், ஞான யோக வியாவஸ்தித அதாவது ஞானத்தினால் யோகத்தில் நிலைத்து இருத்தல், தானம் தமக அல்லது மனதை கட்டுப்படுத்துதல், யஞ்ஞக அல்லது யாகம் செய்தல், சுவாத்தியாயம் அல்லது வேதங்களை கற்றறிதல், தவம் எளிமை, அகிம்சை, சத்தியம் அல்லது வாய்மை, அக்ரோத அல்லது கோபமின்மை, தியாகம், சாந்தி, குற்றம் காணாமை, தயை அல்லது எல்லா உயிரினங்களின் மீது கருணை, பேராசை இல்லாமை, கண்ணியம், கிரி அல்லது தகாத செயல்களில் ஈடுபட வெட்கப்படுதல், அசாபலம் அல்லது மன உறுதி, வீரம், ஷமா அல்லது மன்னிப்பது, திருதி அல்லது துணிவு, சௌசம் அல்லது தூய்மை, பொறுமையின்மை, புகழ்ச்சியை எதிர்பாராமல் இருத்தல். இவ்வாறு இருபத்தாறு தெய்வீக இயல்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸ்ரீ சாய்பாபாவிடம் இந்த தெய்வீக இயல்புகள் யாவுமே முழுமையாக பிரகாசித்தது. எவ்வாறு என்பதை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதிய ஸ்ரீ சாயி இலக்கியங்களை கவனமாக படித்தால் புரிந்து கொள்ளலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.